எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல ஆனா ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான் ஏன் சார் ஒவ்வொரு தடவை ஒரு தீவிரவாத செயல் நடக்கும் போது ஒரு நல்ல முஸ்லீம் அத போய் ஏன் சார் எதுக்க மாட்டேன்றான் கோயம்புத்தூர்ல வெடி வெடிச்சான் எத்தனையோ ஆயிரம் பேர் செத்தான் அங்கேயும் நல்ல முஸ்லீம்கள் இருந்திருப்பாங்கல்ல அவங்க ஏன் அவங்க ஜமாத்த திட்டல ஏன் தீவிரவாதிகளை திட்டல எத்தனையோ இடங்கள்ல ஒரு இஸ்லாமிய தீவிர தீவிரவாதிகள் பாம்பேல வெடி வைக்கிறான் டெல்லியில வெடி வைக்கிறான் எத்தனையோ பேரை கொலை செய்யறான் எத் எத்தனையோ முஸ்லீம் நல்ல முஸ்லீம் இருக்கான்ல அவன் எல்லாம் போய் ஐயோ இது தப்புங்க எப்படிங்க எங்க அல்லா பேரை சொல்லிக்கிட்டு நீங்க ஏங்க இப்படி பாவமான அந்த மக்களை கொல்றீங்கன்னு கேட்கணும்ல எவனாச்சும் கேட்டானா இப்ப பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான் என்னை எங்க எத்தனை எத்தனை முஸ்லீம்ங்க சார் ஐயோ இதெல்லாம் பாவம் செய்யலுங்க அந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயத்திறந்து பேசுறானா ஆனா அதே நேரத்துல எங்கேயோ ஆயிரம் கிலோமீட்டருக்கு அழிச்சு எங்கேயோ கிடக்குற காசாலயவனும் ஒரு செத்தான்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற போராடுறான் சார் இங்க போராடுறாங்க அப்ப என்ன அர்த்தம் அவனுடைய அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில டேய் நீ ஒரு தமிழ இல்லடா நீ ஒரு இந்திய இல்லடா நீ ஒரு முஸ்லீம்டான்னு அவனை வளர்த்திருக்கிறான் ஏண்டா நான் தமிழன் என் தமிழன் செத்தான்டா கோயம்புத்தூர்ல பேருன்னு ஸ்ரீலங்கால நீ தமிழனா போய் அவனுக்கா நின்று ஒரு வார்த்தை பேசிருக்கிறியா நீ கோயம்புத்தூர் இருக்க கோயம்புத்தூர்ல இருக்கிற முஸ்லிமு தமிழை ஸ்ரீலங்கால சாகும்போது நீ நின்று பேசுனியாயா நீ போராடினியா அன்னைக்கு வரல நீ ஆனா காசால சாகும்போது நீ வந்து நிக்கிற ஆனா நான் உனக்காக ஒவ்வொரு வந்து நின்றுருக்கறேன் ஓ நீ காசால சாகுறவன் முஸ்லிம்னு நினைக்கணும் அங்க நிக்கல மனுஷன் நினைச்சா ஐயோ பாவம்ங்க ஐயோ பாவங்க இவங்கள எல்லாம் கொல்றாங்களே நம்ம வருத்தப்படுறான் நம்ம பேசுறோம் நம்ம மனுஷனா பாக்குறோம் அவங்கள ஆனா அவங்களோட அடிப்படை பாருங்களேன் சார் அது எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல ஆனா ஏன் எல்லா தீவிரவாதியும் முஸ்லிமாவே இருக்கா இந்த கேள்விக்கு பதில் என்ன அதே மாதிரி எல்லா தீவிரவாத செயல் நடக்கும் போதும் ஏன் நல்ல முஸ்லீம்கள் அதை கண்டிச்சு வந்து பேசுறது கிடையாது இவ்வளவு கோயம்புத்தூர்ல இத்தனை பேரை கொலை செஞ்சான் ஒரு ஒரு பாச்சான்ற ஒருத்தன்

அந்த இஸ்லாமிய சிறை கைதினா கோயம்புத்தூர்ல வச்சான்ல அவன புடிச்சு வச்சிருக்காங்க உள்ள சிறை கைதி ஏன்டா கோயம்புத்தூர்ல வெடி வச்சவன் விடுதலைன்னு பேசல நீ அது என்னடா இஸ்லாமிய சிறை கைதி